வணக்கம். ஒபிஎஸ் செய்தியே போட மாட்டேங்கிறே, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. சரி, ஒபிஎஸ் செய்தி என்னப்பா, ராமநாதபுரத்தில் அவர் வெற்றி வந்து மிக ஈஸியாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க, அதை தாண்டி என்னத்தை பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் நம்மளும் விட்டாச்சு. ஆனால் ஒபிஎஸ் வந்து அங்கேயே தோ தேர்தல் முடிஞ்ச பிறகும் அங்கேயே தங்கியிருக்கிறாரு, அங்கேயே வந்து கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் ஆன்மீக ஈடுபாடு அதிகம். குரு பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் இருக்கிற ஒரு கோயிலில் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு. இன்னும் தொகுதி மக்கள்கிட்ட எல்லாத்துலேயும் பேசுகிறாரு. அவருக்காக ஓட்டு கேட்ட மக்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் போயிட்டு பேசிட்டாரு, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார். இந்த மாதிரி சூழ்நிலையில் அவருக்கு என்ன பிரச்சனை, ஏன் ராமநாதபுரம் தொகுதிக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து அவர் பகிர்ந்திருக்கிறாரு. அப்படி பகிரப்பட்ட ஒரு செய்தி வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் வந்துகிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை வந்து கட்சியை விட்டு தீ தூக்கி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா கட்சிக்காக, அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப விசுவாசமாக, அவர் நாலரை வருஷம் ஆட்சி செய்கிறதுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்த ஓபிஎஸ்ஸை வந்து கட்சியை விட்டு தூக்கி விடுறாரு அப்படிங்கும் போதே வந்து ஒபிஎஸ் மேலே தென் மாவட்ட மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்துட்டாங்க. அதனால வந்து எப்படியா இருந்தாலும் ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருந்தாங்க. அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது ஓபிஎஸ்க்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவர் தேனி தொகுதியை விட்டுட்டு ராமநாதபுரம் தொகுதிக்கு வந்தார். தேனி தொகுதியை வந்து டிடிவி தினகரன்ட்ட கேட்டிருந்தா, ஒபிஎஸ் கேட்டிருந்தா கண்டிப்பாக வந்து கொடுத்துருப்பாரு. டிடிவி தினகரனும் வந்து ராமநாதபுரத்தில் நின்றுக்கலாம், வேறு இதே இல்லை. அவர் நினச்சிருந்தா எனக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது தேனி தொகுதி அப்படின்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக தேனி தொகுதியை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவர் வந்து நாடாளுமன்ற தொகுதி தென் மாவட்டங்களில் எங்கே வேணாலும் நான் நிற்க தயாராக இருக்கேன், அதிமுக தொண்டர்கள் எனக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் தொகுதியில் வந்து அவர் போட்டி போட்டார். சரி, ராமநாதபுரம் தொகுதி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவர் சார்ந்த முக்குலத்து சமுதாய மக்கள் எல்லாமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து பாவம் ஏன் அந்த மனுஷன் எவ்வளோ தூரம் வந்து நம்பிக்கையாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தார். அவர் ஆட்சியில் இருக்கும்போது அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தூக்கி விட்டார், அவர் கட்சியிலேருந்தே துரத்தி விட்டார், பொதுக்குழுவை கூட்டி வாட்டர் பாட்டில் அடித்து முதுகுல குத்தி இப்படியெல்லாம் பண்ணி கேவலப்படுத்தி அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கையில் அதிமுக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முக்குலத்து சமுதாய மக்கள் எல்லாருமே யோசித்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரே ஒருத்தர் ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துட்டாங்க. நம்மளை நம்பி வந்துட்டாருப்பா, ராமநாதபுரம் மக்களை நம்பி வந்துட்டார், அவருக்கு நம்ம ஓட்டு போட்டாகணும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஏற்கனவே ஒபிஎஸ் சொல்லியிருந்தார், அதிமுக ஆதரவாளர்கள் எல்லாமே நமக்கு தான், நம்ம ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். என்ன ஒரு விஷயம், அவர்கிட்ட கையில் கட்சி இல்லை, சின்னம் இல்லை, சுயேட்சை, சுயேட்சையில் ஓ பன்னீர்செல்வம் பேரில் வந்து ஏகப்பட்ட பேரை கொண்டு போய் உதயகுமார் நிறுத்தினாப்புல. உதயகுமார் மேலே பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க அந்த முக்குலத்து சமுதாய மக்கள் எல்லாருமே. நேரடியாக உதயகுமாரே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபோன் போட்டு திட்டிருக்கிறாங்க, நேராக பார்க்கும்போதெல்லாம் திட்டிருக்கிறாங்க. ஏய்யா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா, அஞ்சு ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிற, நிப்பாட்டி அவரை தோக்கடிக்கணும்னு முயற்சி பண்ணுற, நாங்கள்லாம் என்ன அந்த காலத்தில் இருந்த மாதிரி முட்டாளாக நினச்சிக்கிட்டே இருக்கிறியா, இந்த சமுதாய மக்களை முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கியா? இந்த சமுதாய மக்களோட ஒரே ஒரு முகமாக பார்க்கப்படுறது ஒபிஎஸ் மட்டும்தான், நீ எல்லாம் வேஸ்ட்டு, நீ எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் இனிமே ஜெயிக்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமியும் உன்னை ஆதரிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி தான் சிறந்த ஆளுமை அப்படின்னு நினச்சி நீ போயிட்டே இரு, எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு ஓட்டு மக்கள் போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவாக உதயகுமாரை வச்சு மிரட்டி விட்டாங்க. அதனால தான் ராமநாதபுரம் சைடு பார்த்தீங்கன்னா உதயகுமார்லாம் போய் பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணல. அந்த ஓ பன்னீர்செல்வம் அவர் நிப்பாட்டினாருங்களா, கடைசி நாள் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து கொஞ்சம் கொலாபரேஷன் பண்ணணும், குழப்பத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குழப்பம்லாம் உருவாக்கி பார்த்தாரு. ஆனால் பெருசாக ஒன்றும் நடக்கலைங்க. ஆனால் அங்கே தேர்தலில் இருந்த அதிகாரிகள் எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க எல்லாருமே மக்கள் எல்லாமே ஓட்டு போடுற போடும்போது பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாக்ஸை நோக்கி தான் போனாங்க. எல்லாருமே வந்து ஒபிஎஸ் சின்னம், அந்த பலாப்பழ சின்னம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி தான் ஓட்டு போட்டாங்க. கண்டிப்பாக ஓபிஎஸ்க்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு இருக்குது, பலாப்பழம் சின்னத்துக்கு வந்து ஓட்டு நிறைய உளுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதே போல் வந்து ஓபிஎஸும் ராமநாதபுரம் மக்களை ரொம்ப நம்பினார், நம்பிக்கையோடு தான் போனார். அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரியே ராமநாதபுரம் மக்கள் வந்து ஒரு சிறந்த ஒரு நிர்வாகி, ஒரு மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், அவர் நம்ம தொகுதியை நம்பி வந்திருக்கிறாரு, நம்ம வந்து எப்படி வந்து அவர் வந்து ஏமாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அந்த தொகுதி மக்களும் போயிட்டாங்க. இன்னமும் தொகுதி அந்த இதை பிரச்சாரம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, தேர்தல் முடிஞ்சிருச்சு. இன்னமும் பார்த்திங்கன்னா அவருக்காக அங்கே கட்சி அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக அங்கே பணியாற்றிய அந்த நிர்வாகிகளோட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கிறாரு, அவங்களோட ஆலோசனை பண்ணுறாரு, அவங்க அவங்க சொல்கிற சின்ன சின்ன வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு வச்சுக்கிறாரு. அப்புறமா ஜெயித்த பிறகு அதை பற்றி நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா நவாஸ்கனிக்கு இருந்த பிரச்சனைகள், திமுக வந்து எதிர்ப்பு ஓட்டுகள், அவர் நவாஸ்கனி மேலே அதிர் அதிருப்தி எல்லாமே ஒன்று சேர்ந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டாவே மாறிடுச்சு. அதே போல் வந்து ஜெயபெருமாளுக்கு பெருசாக அதிமுகவில் ஆதரவே கிடையாது, யாருன்னே தெரியாது அவரை. அது இல்லாமல் அந்த கட்சியில் அவருக்கு ஓட்டு போடுறதோட ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடலான்னு சொல்லி அதிமுகவினர் நிறைய பேர் வந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாக வந்து சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒபிஎஸ் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்போது எதுக்காக நம்ம வந்து ஓபிஎஸ்ஸை பற்றி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அதை பற்றி பேசலை. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஒபிஎஸ் வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகளே சொல்கிறாங்க, எல்லாருமே ஓட்டு போட வந்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாக்ஸுக்கு போனாங்க, பலாப்பழ சின்னத்தை தேடினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒபிஎஸ் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுவார் அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.